சிறுத்தைகளின் நடமாட்டம். காமராஜர் அரங்கத்தில் சிறுத்தைகளின் நடமாட்டம். கோட்டைக்கு போகும் வரை உறக்கத்தை தொடமாட்டோம். அவ்வளவுதானா? உறக்கத்தை தொடமாட்டோம். காமராஜர் அரங்கத்தில் சிறுத்தைகளின் நடமாட்டம். கோட்டைக்கு போகும் வரை உறக்கத்தை தொடமாட்டோம் என உற்சாகம் குறையாமல் நிரம்பி வழியும் சிறுத்தைகளே, உங்களுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம், உங்களுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம். என் கவிதை சத்தத்தை விட உங்கள் கைதட்டல் சத்தத்தையே அதிகம் விரும்புகிறது அரங்கம். என் கவிதை சத்தத்தை விட உங்கள் கைதட்டல் சத்தத்தையே அதிகம் விரும்புகிறது அரங்கம். காரணம் என்ன தெரியுமா? அதுதான் அண்ணன் திருமாவின் ஆயுளை கூட்டும் ரகசிய சுரங்கம். கவியரங்கை துவக்கி வைத்த இயக்குனர் கே பாக்யராஜ், 3 முடிச்சு போடவே மாட்டேன் என அடம்பிடிக்கும் அண்ணன் திருமாவை வாழ்த்தி சென்றிருக்கிறது ஒரு முந்தானை முடிச்சு. அவருக்கு ஆளான தாமரை, அவருக்கு ஆளான தாமரை, இவருக்கு ஆகாது தாமரை. இன்னொரு தடவை சொல்றேன், அவருக்கு ஆளான தாமரை, இவருக்கு ஆகாது தாமரை. வாழ்த்தி சென்ற திரைக்கதையின் மூத்த குழந்தை என் ஆசான் இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்களுக்கும், புது கவிஞர்கள் அனைவரும் கூடு கட்டும், புது கவிஞர்கள் அனைவரும் கூடு கட்டும் எங்கள் தாய் பறவை, எங்கள் ஆண் தாய் அண்ணன் அறிவுமதி அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகளுக்காகவும் தலைவர் திருமாவுக்காகவும் எப்போதும் ஓங்கி ஒலிக்கும் முரசு அண்ணன் வன்னி அரசு அவர்களுக்கும், சொல்வதெல்லாம் உண்மையென சொக்க வைக்கும் சொற்களால் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், கரும்பு போல் இனிக்கும் கவிதைக்கு சொந்தக்காரர் அண்ணன் காசிமுத்து மாணிக்கம் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் சானவாஸ் மற்றும் அடுத்தடுத்து வாழ்த்தரங்கை சிறப்பிக்க வந்திருக்கும் ஊடகத்துறை தோழர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அடுத்ததாக கவியரங்க தலைவர் திருமா, அவர் பிறந்தநாள் தலைவர், கவியரங்க தலைவர் விவேகா அண்ணன் திருமாவை பாட வந்திருக்கும் திருவண்ணாமலை இவர். திருமாவை பாட வந்திருக்கும் திருவண்ணாமலை திரையரங்கில் இவர் பாடல்கள் இறங்கவே இறங்காமல் ஏறிக்கொண்டே போகும் கோல்டு மார்க்கெட்டின் விலை. இவர்தான் ஊ சொல்றியா இல்லை ஊஹூம் சொல்றியா என்று எழுதிய உத்தம வில்லன். இவர்தான் ஊ சொல்றியா இல்லை ஊஹூம் சொல்றியா என்று எழுதிய உத்தம வில்லன். கவிதை வரிகளால் இதயத்தை கவரும் மன்மத கல்லன். ஸ்டெத்தோஸ்கோப் இல்லாமலேயே இளைஞர்களின் இதய துடிப்பை கண்டுபிடிக்கும் பாட்டுக்காரனே, திருமாவை பாட வந்திருக்கும் சேரிகளின் கூட்டுக்காரனே, உனக்கு என் செந்தமிழ் வணக்கம். இதுவரை நான் பாடியதெல்லாம் இருக்கை வணக்கம். இதுவரை நான் பாடியதெல்லாம் இருக்கை வணக்கம். இனிமேல் நான் பாடப்போவதுதான் சிறுத்தை வணக்கம். திருமா யார்? திருமா யார்? போர்க்குணத்தின் உடையாய், புறநானூற்றின் படையாய், ஆணவ கொலைக்கு தடையாய், மதத்தை உடைக்கும் மடையாய், சதிகளை இருக்கும் சடையாய், சாதிகளை நொறுக்கும் தடையாய். போர்க்குணத்தின் உடையாய், புறநானூற்றின் படையாய், ஆணவ கொலைக்கு தடையாய், மதத்தை உடைக்கும் மடையாய், சதிகளை இருக்கும் சடையாய், சாதிகளை நொறுக்கும் நடையாய், எரியும் நெருப்பில் குடையாய், விரியும் சூழ்ச்சிக்கு விடையாய், கொட்டும் இடியின் பறையாய், முட்டும் பகையின் விடையாய், பழமைக்கு என்றும் பகையாய், தீமையின் கண்ணுக்கு புகையாய். எரியும் நெருப்பில் குடையாய், விரியும் சூழ்ச்சிக்கு விடையாய், கொட்டும் இடியின் பறையாய், முட்டும் பகையின் விடையாய், பழமைக்கு என்றும் பகையாய், தீமையின் கண்ணுக்கு புகையாய், சீரும் சூழ்ச்சிக்கு சிகையாய், சிறுத்தைகளின் சிரிப்பு தொகையாய், புரட்டும் புரட்சி புயலாய், பேச்சில் நெருப்பின் பொறியாய், எதிரிகள் முகத்தில் கரியாய், எதிரிகள் முகத்தில் கரியாய், வாகை சூடும் வரியாய், இனம் மொழி காக்க வந்தவன் எங்கள் இதயத்தில் துடிப்பாய் நின்றவன்.
செங்கதிர் சூரியன் இருளை தராது, செங்கரும்பு சாற்றில் கசப்பு வராது, வெண்ணிலவு சாரல் நெருப்பாய் சுடாது, மாம்பழம் மோதி மண்பானை உடையாது. செங்கதிர் சூரியன் இருளை தராது, செங்கரும்பு சாற்றில் கசப்பு வராது, வெண்ணிலவு சாரல் நெருப்பாய் சுடாது, மாம்பழம் மோதி மண்பானை உடையாது. அண்ணன் திருமா இருக்கும் இடத்தில் மதம் மருந்துக்கும் இருக்காது. இன்னும் சொல்கிறேன், அண்ணன் திருமா அன்றாடம் படிக்கும் ரீடர். அண்ணன் திருமா அன்றாடம் படிக்கும் ரீடர், அம்பேத்கரின் சீடர். சேரிகளுக்கு மட்டுமல்ல நாளைய தமிழகத்திற்கும் அவர்தான் அசைக்க முடியாத லீடர். அண்ணன் திருமா அன்றாடம் படிக்கும் ரீடர், அம்பேத்கரின் சீடர், சேரிகளுக்கு மட்டுமல்ல நாளைய தமிழகத்திற்கும் அவர்தான் அசைக்க முடியாத லீடர். இவர் ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டவர் அல்ல. இவர் ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டவர் அல்ல, ஆடு மேய்ப்பவர்களுக்காகவும் மாடு மேய்ப்பவர்களுக்காகவும் மாநாடு போட்டவர். திருமா மட்டும்தான் வலதுசாரியும் வியக்கும் இடதுசாரி. திருமா மட்டும்தான் வலதுசாரியும் வியக்கும் இடதுசாரி. அவரை சாதிய தலைவராக மட்டும் நிறுத்தி நீங்கள் அரசியல் செய்தால் ஐ ஆம் வெரி சாரி. சொல்றேன் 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 ஒன்ஸ் மோர் சொல்றேன். திருமா மட்டும்தான் வலதுசாரியும் வியக்கும் இடதுசாரி. அவரை சாதிய தலைவராக மட்டும் நிறுத்தி நீங்கள் அரசியல் செய்தால் ஐ ஆம் வெரி சாரி. முந்தா நாள் கட்சி ஆரம்பித்தவர்கள் கூட முதல்வர் கனவில் இருக்கிறார்கள்.
முந்தா நாள் கட்சி ஆரம்பித்தவர்கள் கூட முதல்வர் கனவில் இருக்கிறார்கள். பள்ளிக்கூட முதல்வராகவே தகுதி இல்லாதவர்கள் தமிழகத்தில் முதல்வராக கனவு காண்கிறார்கள். நீங்கள் கல்லூரி காலத்திலேயே களமாடிய சிறுத்தை, நீங்கள் முதல்வராக கூடாதா? தோழர்களே, அம்பேத்கர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால், தோழர்களே, அம்பேத்கர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் அவரும் விடுதலை சிறுத்தையில் செயற்குழு உறுப்பினர் ஆகியிருப்பார். முடிச்சிட்டு சொல்றேன், அவரும் விடுதலை சிறுத்தையில் செயற்குழு உறுப்பினர் ஆகியிருப்பார். தம்பி திருமா, நீ இருக்க பிளவுவாதம் வருமா என இந்த மாநாட்டில் வந்து கவிதை பாடியிருப்பார். வரலாறு தெரியாமல் வழுக்கி விழுந்த சிலர் கூறுகிறார்கள். வரலாறு தெரியாமல் வழுக்கி விழுந்த சிலர் கூறுகிறார்கள், இவர் காணாமல் போய்விடுவார் என்று. இவர் காணாமல் போய்விடுவார் என்று உண்மையில் அவர்கள்தான் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். வண்ணம் பூசும் காவி தலைவர்களுக்கு மத்தியில், வண்ணம் பூசும் காவி தலைவர்களுக்கு மத்தியில் வர்ணம் கூடாது என போராடும் காவிய தலைவன் நீ. தேர்தல் வந்துவிட்டால் எல்லா கட்சிகளும் உன்னையே வலம் வருகிறது. தேர்தல் வந்துவிட்டால் எல்லா கட்சிகளும் உன்னையே வலம் வருகிறது. ஆனால் நீ மட்டும்தான் மக்களையே வலம் வருகிறாய். அரசியல் சதுரங்கத்தில் யாராலும் கணிக்க முடியாது நீ காய் நகர்த்தும் ஆட்டத்தை. அரசியல் சதுரங்கத்தில் யாராலும் கணிக்க முடியாது நீ காய் நகர்த்தும் ஆட்டத்தை. அதனால்தான் உன்னோடு போட்டி போட முடியாமல் அவர்கள் அன்றாடம் போடுகிறார்கள் பித்தலாட்டத்தை. சாதியே இல்லை என்று சடுகுடு ஆடியவர்கள் கள்ள மௌனத்தில் கரைந்து போனார்கள். சாதியே இல்லை என்று சடுகுடு ஆடியவர்கள் கள்ள மௌனத்தில் கரைந்து போனார்கள். ஆனால் நீ மட்டும்தான் கவினுக்காகவும் களமாடுகிறாய், காதலுக்காகவும் களமாடுகிறாய்.
ஆனால் நீங்கள் மட்டும்தான் கவினுக்காகவும் களமாடுகிறாய், காதலுக்காகவும் களமாடுகிறாய். அண்ணனே, நீங்கள் உயரத்தில் இருக்கும் நட்சத்திர முட்டை. அண்ணனே, நீங்கள் உயரத்தில் இருக்கும் நட்சத்திர முட்டை. உன்னை எதிர்ப்பவர்கள் தெருவில் சப்பி போட்ட மாம்பழ கொட்டை. உங்களுக்கும் பிடிக்கும் கருப்பு சட்டை, அது கருப்பு சட்டை அல்ல, ஆண்டான் அடிமை பேதத்தை நெருப்பிலிட்டு கொளுத்தும் கரிமருந்து பட்டை. ஒரே சுடுகாட்டுக்கு ஒத்துக்கொள்ளாதவர்கள் தான், ஒரே சுடுகாட்டுக்கு ஒத்துக்கொள்ளாதவர்கள் தான் ஒரே நாடு வேண்டும் என்று ஓலமிடுகிறார்கள். ஆனால் நீ ஓநாய்களின் ஓலத்தை மதிப்பதே இல்லை. காரணம், நீ அவர்களை ஓட ஓட விரட்டும் புலியின் பிள்ளை. அவருக்கு திருமணமாகி வாரிசுகள் இல்லாமல் இருக்கலாம், அவருக்கு திருமணமாகி வாரிசுகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, இங்கே இருக்கும் ஒவ்வொரு சிறுத்தையும் அவரது வாரிசுகள். அவர் குடும்பத்தோடு பிறந்த நாள் கொண்டாடவில்லை என்று கவலைப்பட வேண்டாம் தோழர்களே. அவர் குடும்பத்தோடு பிறந்த நாள் கொண்டாடவில்லை என்று கவலைப்பட வேண்டாம் தோழர்களே. இங்கே இருக்கும் ஒவ்வொரு தொண்டனின் குடும்பமும் அவர் குடும்பம்தான். தேர்தல் நெருங்குவதால் இப்போதெல்லாம் தமிழை விரும்புவது போல் சிலர் நடிப்பார்கள். பிறகு இந்தியை திணித்துவிட துடிப்பார்கள். மேடைக்கு மட்டும் எழுதி வைத்து படிப்பார்கள். கூட்டணிக்குள் குழப்பம் தர நினைப்பார்கள். திராவிடம் என்றாலே கொதிப்பார்கள். திரும்பும் திசையெல்லாம் மிதிப்பார்கள். உதவுகிறோம் என நடிப்பார்கள். உண்மையில் தமிழனின் வயிற்றில் அடிப்பார்கள். வள்ளுவனுக்கும் வண்ணம் பூச நினைப்பார்கள். வரிப்பணத்தை வம்புக்கும் தர மறுப்பார்கள். சிலர் ஒரே நாளில் ஆட்சியை பிடித்துவிட துடிப்பார்கள். அதற்காக அப்பப்பா ஆஸ்காரே தோத்துவிடும் போல அப்படி நடிப்பார்கள். அண்ணன் திருமாவை பற்றி அனைவரும் அறிந்து வைத்திருப்பது அவர் களமாடும் போர்வாள் என்று. அண்ணன் திருமாவை பற்றி அனைவரும் அறிந்து வைத்திருப்பது அவர் களமாடும் போர்வாள் என்று. நான் சொல்கிறேன், அவர் கலப்படம் இல்லாத தாய்ப்பால் என்று. நன்றி, வணக்கம்.
அரங்கம் அதிர கவிதை பாடிய அன்பு தம்பி அருண் பாரதிக்கு.